Hello guys, good morning, happy a great day. எப்படியோ இன்றைக்கி நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேங்க. எங்கள் அம்மா வந்து ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு எழுந்திரிச்சாங்க. நான் வந்து நானாக தான் எழுந்திரிச்சேன். அதுவும் அலாரம் வச்சு இன்றைக்கி எப்படியாவது எழுந்திரிக்கணும்னு எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா பனி வந்து சரியான பனிங்க, வீட்டை விட்டு வெளியிலே வர முடியாது. எல்லாருமே ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் வெளியில் கிளம்புவாங்க எல்லா எங்கள் ஊர் சைடு எல்லாமே. Because அந்த அளவுக்கு பனி பொழியுது. எங்கள் அம்மா ஆனால் எப்படியாவது அடித்து பிடிச்சி அஞ்சே காலுக்கு இன்றைக்கி எழுந்திரிச்சிட்டாங்க. எழுந்திரிச்சி விளக்கு அழகாக கொளுத்தி வச்சுட்டாங்க. மார்கழி மாதம் சாமிக்கு தீபம் ஏற்றி வைக்கிறது அவ்வளோ positive energy, positive vibe also. So அப்புறம் என்ன, எழுந்திரிச்சி என்னம்மா எத்தனை மணிக்கு எழுந்திரிச்ச அப்படி இப்படின்னுட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டு எங்கள் மம்மிக்கிட்டே கேட்டுட்டு பார்த்தா, இன்றைக்கி என்னம்மா இன்றைக்கி புள்ளிக்கோலம் வைக்கிற அப்படின்னா, புள்ளிக்கோலம் வைக்கலாம், கலர் கோலம் போ கலர் கோலம் போடணும் அப்படின்னா ஒரு நாலு மணிக்கு எழுந்திரிச்சாதாங்க அழகாக. ஏன்னா தெருவெல்லாம் கூட்டி சாணி கரைச்சி போட்டு அதை மொழுகி கூட்டி அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் அதுவே ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிட்டே எடுக்கும். கோலம் போடுறதுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய அந்த ப்ரீ ஒர்க்குக்கே அவ்வளோ நேரம் ஆகும். ஸோ அதனால் அம்மா வந்து நம்ம நாலு மணிக்கு எழுந்திரிக்கிற அன்றைக்கி நம்ம கலர் கோலமாக போடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சரி புள்ளிக்கோலமாக, சரி புள்ளிக்கோலம் ஏன் எனக்கா ஒரு மாதிரியே சின்னாடா புள்ளிக்கோலம் டெய்லியும் நம்மளுக்கு புள்ளிக்கோலத்துக்கும் எனக்கும் ரொம்ப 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 டிஸ்டன்ஸுங்க. நம்மளுக்கும் புள்ளிக்கோலத்துக்கும் செட் ஆகாது. நம்மளுக்கு நாலு புள்ளி போட்டு கோலம் போடுறதுக்கு தலை சுற்றி கீழே விழுந்துடணும். ஸோ வந்து புள்ளி எத்தனை புள்ளி வச்சுருக்காங்க நீங்களே கவனிச்சிருப்பீங்க. நாளைக்குள்ள வீடியோஸில் சாரி நாளைக்கு உங்கள் வீட்டில் கோலம் போடுறது இந்த இந்த கோலம் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாம். டெய்லியுமே எங்கள் அம்மா போடுற கோலங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். எப்படி தான் இந்த புள்ளி கோலம் போடுறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன். அது சரி, கோலம் எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும்ல. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தானே அதில் நம்மளுக்கு டக்குன்னு பிக்கப் பண்ணிக்க முடியும். பட் I hope நான் வந்து கண்டிப்பாக சிக்க கோலம் கற்றுப்பேன். அதான் இருக்கவே இருக்க எங்கள் அம்மா ஜெராக்ஸ் எடுத்து வச்ச மாதிரி ஒரு டைரியில் அவ்வளோ கோலம் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த கோலத்தை காப்பி அடிச்சிட வேண்டியதான் ஃப்யூச்சரில், அப்படியே ஆட்டையை போட்டுற வேண்டியதான். பட் இருந்தாலும் நம்ம வந்து போட போட பழகுனா தான் வரும். We will see. நான் கண்டிப்பாக வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது, சிக்கு கோலமும் கற்றுப்போம் அப்படின்னுட்டு ரங்கோலிலாம் போடுவேன். சரி ஓகே நம்ம போடலான்னு தான் நான் யோசித்தேன். ஆனால் என்ன ஒரு சிக்கலாயிடுச்சு, நானே ஃபஸ்ட்டு ஒரு சேனல் வச்சு க சப்ஸ்கிரைபர் லைக்ஸ் எல்லாம் வந்து கடைசியில் அது என்ன நேரமோ தெரியல, என் கை தானே தெரியாமல் அதில் போய் பட்டு பர்மனெண்ட் டெலிட் கொடுத்ததுனால அதை ரெக்கவரே பண்ண முடியலங்க. அது ஆக்சுவலாக மெயில் ரெக்கவரிக்காக நான் ஒரு வேலையாக மொபைலில் பண்ணிகிட்ருக்கும் போது சடனாக ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஒரு ஆப்ஷனை தெரியாமல் அழுத்துனதுனால ஃபுல்லாக டெலீட் ஆகிடுச்சி. அதை நானும் ரெக்கவரி பண்ணுறதுக்கு எவ்வளோ ஓயாமல் ட்ரை பண்ணேன், ம் கிடைக்கல. பட் என்ன, நம்மளுக்கு தான் டிங்கரிங் டங்கரிங் எடிட்டிங்லாம் தெரியுமே, அதை யார் அழிக்க போகிறா அப்படின்னுட்டு என்றைக்கு டெலீட் ஆச்சோ அன்றைக்கே வந்து அன்றைக்கி வந்து கா சாரி அனுமன் ஜெயந்தியை ஜெயந்தி அனுமனா ஆமாம் அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு டெலிட் ஆன அன்றைக்கே ஒரு சேனல் புதுசாகவே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ நான் இப்போ கோலம் போட்டு ஓ சப்ஸ்கிரைப் பண்ணுற நீங்களும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? எதுக்கு அந்த ரிஸ்க் எடுக்கணும்? நம்ம அந்த ரிஸ்கிலே இறங்க வேண்டாம் இப்போதைக்கு. நல்லா வந்துட்டு பேசிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டுட்ருக்கிறவங்க திடீர்னு ஏதாவது டென்ஷனாகி போயிட போகிறாங்க அப்படின்னுட்டு நம்ம அந்த நம்மளுக்கு அந்த ரிஸ்க்கே வேணான்னுட்டு நான் கோலம் போடலைங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக கலர் கோலம் மாவு போடும்போது நான் அந்த டிங்கரிங் கலரிங்லாம் கொடுக்குறப்ப கண்டிப்பாக என்னுடைய ஒர்க் அதுலேயும் இருக்கும். ஸோ பாருங்கள், எங்கள் அம்மா வந்து போட்டுட்டாங்க. புள்ளி வச்சு ஆரம்பிச்சுன்னு தெரியுது. எங்கே ரோட் மேப்பு, எங்கே ரோடு மேப், எங்கே போய் எங்கே முடியுது, எங்கே ஸ்டார்ட் ஆஃப் the point, எங்கே எண்ட் ஆஃப் the பாயிண்ட்டுனே தெரிய மாட்டேங்குது. கட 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 கடன்னு போட்டுட்டாங்க. எங்கள் அக்கா நல்லா கோலம் போடுவாங்க. ஆல்ரெடி எங்கள் அக்கா புக்கிங் கால் பண்ணி எங்கள் மம்மிக்கிட்ட எங்கள் அம்மாக்கிட்ட வந்து அம்மா கோலம் எனக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை வேறு அனுப்பணும். நல்லா போடுவாங்க. சிக்கு கோலம்னா அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப ஆர்வம் அதில் போடுறதுல. ஆனால் அது எப்படி தான் போடுறாங்கன்னு தெரியல. சிக்கு கோலம்னாவே நம்மளுக்கு அலர்ஜியாகவே இருக்குது, அது என்னமோ தெரியல. ஆனால் எனக்கு வந்து ஒரு நாலு புள்ளி கோலம், எட்டு புள்ளி கோலம், ஏழு புள்ளி கோலம், சிக்கு கோலம்லாம் தெரியும். அதெல்லாம் கற்று வச்சுருக்கேன். பட் இது ரொம்ப பெருசாக இருக்கிற கோலம் தான் நம்மளுக்கு வரமாட்டேங்குது, ஏன்னே தெரியல. உங்களுக்கும் சிக்கு கோலம் எப்படி, உங்களுக்கெல்லாம் வந்து சிக்கு கோலம் தெரியுமா? உங்களுக்கு சிக்கு கோலம் டிஃபிகல்ட்டா இல்லை ஈஸியாக அப்படிங்கிறத சொல்லுங்கள். டிஃபிகல்ட்டுன்னு சொல்லி கமெண்ட் போடுறவங்க எனக்கு கம்பெனி கொடுக்குறதா அர்த்தம். ஈஸிங்கிறவங்க வந்து உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதா அர்த்தம். அந்த கோலம் வந்து சிக்கு கோலத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கற்றுக்க போட ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறதுல தான் அர்த்தம். எத்தனை பேருக்கு வந்து சிக்கு கோலம் பிடிக்கும், எத்தனை பேருக்கு வந்து சிக்கு கோலம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு இல்லை, தெரியும் தெரியாதுங்கிறது தான் இங்கே கான்செப்ட்டு. தெரியுமா தெரியாதா? அப்படி தெரியாதுன்னா ஏன் ரீசன்? டிஃபிகல்ட்டான கோ எனக்கு என்னமோ என்னுடைய ரீசன் வந்து எனக்கு வந்து அது வந்து டிஃபிகல்ட்டாக இருக்குங்க. அது வேறு தெருவில் போட்டு எங்கேயாவது அங்கே கோணையாக போயிடுச்சுன்னா அதை நம்ம வளைச்சி கொண்டு வர முடியுது. ரங்கோலினா அதில் மிஸ்டேக் பண்ணால் தெரியாது. சிக்கு கோலங்கிறதுனால கரெக்டாக மேக்ஸ் மாதிரியே அது கரெக்டாக அந்த ஆர்டரில் லைன்ஸ் போட்டுக்கிட்டு போகணும். அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டு தான். உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி சிக்கு கோலம் அப்படிங்கிறத. கட கட கடன்னு போட்டுட்டாங்க. அது போட்டது இல்லாமல் இடையில கொஞ்சம் கேப் இருக்குமா, அதெல்லாம் வேறு அந்த ஃபுல் ஸ்டாப் எதுனாது டாட்டெல்லாம் வச்சுக்கிட்டே இருப்பேன். ஃபுல் ஸ்டாப்னு சொல்லிட்டு சாரி டாட்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன கோலத்தை பார்த்துட்டே இருந்தால் மயங்கி விழுந்துடுவேன் அது அப்படின்னுட்டு சரௌண்டிங்கில் அங்கேயும் இங்கேயும் எட்டி பார்க்க ஆரம்பிச்சுட்டு எல்லார் வீட்லேயும் தெருவில் எப்படி கோலம் போடுறாங்க, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அரும்பு நல்லா பூத்துருந்துச்சுங்க. நல்லா காலையிலேயே அந்த அரும்பு வாசனைகள், காக்கா குருவி எல்லாம் கத்திக்கிட்டு இருக்கிறது ஜாலியாக இருக்கும். அதனால் காலையிலேயே ரெண்டு மூணு பேர் எழுந்திரிச்சு காலையில போவாங்க. வண்டி சவுண்டு, அந்த பனி பனிமூட்டம் அதெல்லாம் பார்ப்பேன். ஆனால் வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் இடத்துல வந்து வாய்ஸ்லாம் உங்களுக்கு கேட்காது. ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? கோயிலில் நல்லா பாட்டு ஓடுச்சுங்க, அதுவுமே நல்லாயிருக்கும். காலையில் எழுந்திரிச்சு அந்த கோயில் பாட்டெலாம் கேட்கும். ஆனால் நான் வீடியோவில் அந்த சாங்ஸும் சேர்த்து நான் போட்டேன் அப்படின்னா காப்பிரைட்டு ஸ்ட்ரைக் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த சாங்ஸு கோயில் சாங் இதில் கவர் ஆகிருக்கும் இல்லைங்களா வீடியோவில், அதை நான் கட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அது கேட்காது. யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக யூடியூப்பை பற்றின விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கோலம் மட்டும் வரும்னு சொல்ல முடியாது, கோலம் வரும், வில்லேஜ் விலாக் வரும், அப்புறம் என்னோட எனக்கு தெரிஞ்ச மோட்டிவேஷன்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் வந்து ஸ்டடி டிப்ஸ், ஸ்டடி ரிலேட்டடாக நீங்கள் எக்ஸாம்ஸில் எப்படி வந்து ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணலாம், எக்ஸாமுக்கு ஹாலுக்கு போகிறப்போ எப்படிலாம் ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், அப்புறம் வந்து நீங்கள் பேப்பர் ப்ரெசன்டேஷன்ஸ், எக்ஸாம் பேப்பர் எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம், எப்படி படித்தா நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணலாம், எல்லா விஷயங்களும் என்னுடைய சேனலில் நிறைய விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட பகிருவேன். ஆல்சோ உங்களுக்கு யூடியூப்பை பற்றின சம்மந்தமான விஷயங்களாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக வந்து ஹானஸ்ட்டாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். ஏன் தெரியுமா, இந்த வீடியோ எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, அதை எடிட்டிங் பண்ணணும். எடிட் பண்ணி டிங்கரிங் டங்கரிங் அது இது, இந்த வாய்ஸு கேட்காம அந்த வாய்ஸ் கேட்காம மியூசிக்லாம் எல்லாமே காப்பிரைட் விடாமல் ஒரு வீடியோ நம்ம எடுத்து போட்டு அதில் ஒரு லைக் கூட வரலன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீங்கள் லைக் பண்ணுறது கண்டிப்பாக எனக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். என்ன தான் நீங்கள் மோட்டிவேட் பண்ணினாலும் நமக்கு நம்ம தான் மோட்டிவேஷனு. ஸோ யாராக இருந்தாலும் யாராவது மோட்டிவேட் பண்ணுவாங்கன்னு நீங்கள் you are not expected from the யாருக்கிட்டேருந்து வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணால் பண்ணலாம், பண்ணுறவங்க ஓகே. பட் நம்மளுக்கு நம்ம தான் மோட்டிவேஷன் அப்படிங்கிறத எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் தான் எப்போதும் மோட்டிவேஷனும். என்னோடய சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபரும் நான் தான். ஃபஸ்ட்டு எந்த வீடியோ எடுத்தாலும் ஃபஸ்ட்டு லைக் நானாக தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் எல்லாருமே எனக்கு லைக் சப்ஸ்கிரைபர்லாம் வந்தாங்க. ஸோ ஆஸ் சேம் இந்த வீடியோவுக்கும் நான் வந்து லைக் கொடுத்துட்டேன். லைக் கொடுத்துட்டு தான் வந்து அடுத்தது நான் பண்ணினேன். நான் நீங்களும் என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய லாங் வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாகும். யூடியூப் வந்து புஷ் பண்ணி வியூஸ்லாம் வர்றதுக்கு டைம் எடுக்கும். வியூஸ்லாம் போனால் தானே வந்து யூடியூப் வந்து புஷ் பண்ணால் தானே உங்களுக்கு ரீச் ஆகும் வீடியோஸு. அது மட்டும் இல்லாமல் ரீச் ஆனால் தான் நீங்கள் பார்ப்பீங்க. பிடிச்சிருந்தா தான் லைக் பண்ண முடியும், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும். ஸோ நீங்கள் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் எனக்கு மோட்டிவேஷனாகவும் இருக்கும், என்னுடைய வீடியோவும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேருக்கு போகும், பார்ப்பாங்க. ஸோ லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? இதில் வீடியோ எடிட் பண்ணுறது விஷயம் இல்லைங்க. அதுக்கு தம்ப்நெயில் ரெடி பண்ணணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பண்ணி தான் நான் வீடியோ எடிட் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ எவ்ரி டே ஃபைவ் பிஎம்க்கு என்னோடய லாங் வீடியோஸ் கண்டிப்பாக வரும். ரெகுலராக வீ எவ்ரிடே வராட்டியும் வீக்லி டூ வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். பட் கோலம் வீடியோஸ்ங்கிறதுனால மார்கழி மாதம் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ கோலம் வேணும் நெக்ஸ்ட் டே உங்களுக்கு இந்த மாதிரி கோலங்கள்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் பார்க்குறதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுத்த ஜென்ரேஷனில் என்ன கண்டிஷன்னு தெரியல. நான் என்னுடைய நை நைன்டிஸ், ஆமாம் நாங்களாம் நைன்டிஸ் கிட்ஸ் தான். ஸோ எங்கள் இதுலலாம் நிறைய விஷயங்கள் அங்கே கிராம விஷயங்கள் எல்லாமே வில்லேஜ் லைஃப்பெல்லாம் பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் உள்ள ஜென்ரேஷன் என்ன கண்டிஷன் தெரியல. ஸோ இந்த கோலம் பார்த்து வச்சுருக்கிற நீங்கள் கண்டிப்பாக ஒரு நோட்டில் போட்டு வச்சுக்கோங்க. உங்கள் சில்ட்ரன்ஸுக்கோ உங்கள் பேரன் பேத்திங்களுக்கோ இவங்களுக்கெல்லாம் இந்த காலத்தில் இந்த மாதிரி தான் கோலம்லாம் போடுவோம், இப்போ எங்கே அதெல்லாம் போட முடியுதுன்னு நீங்கள் கூட காமிக்கலாம். அந்த மாதிரி தான் எங்கள் அம்மா வந்து நோட்லலாம் வரைஞ்சி ரங்கோலிலேருந்து சிக்கு கோலத்துலேருந்து எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் அதையுமே வந்து வீடியோ எடுத்து ஒரு நாள் எங்கள் அம்மாவோட டைரி எடுத்து உங்களுக்கு ஒரு ஒரு பேஜும் காமிக்கிறேன். ஓகேங்களா? அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஈச் அண்ட் எவ்ரி வேர்டு உங்கள்கிட்ட வந்து அழகாக கம்யூனிகேட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ நான் கேட்டது என்னவோ உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லணுமோ இந்த வீடியோக்கு ரிலேட்டட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கேட்கலாம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் அம்மா கோலம் வேணும் உங்களுக்கு வேணும்னா எங்கள் அம்மா வந்து போட்டு உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து நான் கண்டிப்பாக போடுறேன். ஒரு ஒரு வீடியோவும் மல்டி மல்டி டாபிக் மாதிரி என்னோடய சேனலில் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு எல்லாமே இன்ஃபர்மேட்டிவ் ரிலேட்டடாக தேவையான விஷயங்கள் தான் வரும். உங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவிலையும் நான் உங்களை கண்டிப்பாக மோட்டிவேட் பண்ணியிருப்பேன். என்னென்னு தானே கேட்குறீங்க, நம்மளுக்கு நம்ம தான் மோட்டிவேஷன்ஸ். அதுதான் நான் இந்த வீடியோவில் உள்ள மோட்டிவேஷன் கொடுத்தேன். அப்புறம் என்னோடய வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் நான் தான் என்னோடய சேனலில். ஸோ நமக்கு நம்ம தாங்க மோட்டிவேஷன்ஸ். ஸோ பாருங்கள், எங்கள் மம்மி கோலம் போட்டுட்டாங்க. உங்கள்கிட்ட நானும் பேசிக்கிட்டே இருந்துட்டேன். ஸோ கோலம் ஃபுல்லாக பார்த்தாச்சு. எங்கள் மம்மி வந்து நாங்கள் நிறையா பேசிக்கிட்டே தான் போட்டோம். ஆனால் எல்லாமே இதில் கவர் பண்ண முடியல. என்ன இன்னொரு ஒரு கஷ்டமான விஷயம்னா, பரங்கி பூ எங்கள் அம்மா வந்து தேடி தேடி பார்த்தாங்க, பரங்கி பூவே கிடைக்கல. அதுக்கப்புறம் பரங்கி பூ இல்லைன்னா என்ன, சரி செம்பருத்தி பூ இருக்குது, பரங்கி பூவுக்கிட்ட நான் போய் ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்கேன். அவன் என்னடானா மார்கழி மாதம் தான் அவனோட தேவை இருக்குது, அவன் என்னடானா எப்போ பூக்க மாட்டேங்கிறான், எப்போ பூப்பான்னு தெரியல. நானும் ரெக்வஸ்ட் வச்சேன். ஆனால் அவன் வந்து என்ன கண்டிஷன் தெரியல, வாய் இருந்தால் கண்டிப்பாக சொல்லிடுவான். பரங்கி பூ கொடி வந்து பூ பூக்க மாட்டேங்குது. அப்புறம் செம்பருத்தி பூவை தான் பிச்சுட்டு வந்து வச்சாங்க. அப்புறம் அவனுக்கு இன்னொரு டெக்கரேஷன் கொடுக்குறதுக்கு அருகம்புல் வைப்பாங்க. அதெல்லாம் என்னத்துக்குன்னே தெரியலங்க. ஏதோ காது காலம் காலமாக அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. மார்கழி மாதத்துல கோலம் போட்டால் பூ அருகம்புல்லாம் வைக்கணும் அப்படின்னுட்டு. உங்களுக்கு எதனால் அந்த பூ அருகம்புல்லாம் வைக்கிறாங்கங்கிறத சொல்லுங்கள். எனக்கு தெரியல. எங்கள் மம்மிக்கிட்ட நானும் கேட்குறேன். எனக்கு இப்போ தான் அந்த டவுட் வந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் அருகம்புல்லையும் பிச்சு வச்சுட்டாங்க. அருகம்புல் ஆக்சுவலாக கிடைக்கல. கோலம் போடுறத இடத்த க்ளீன் பண்ணதுனால அதை செதுக்கியாச்சு. சரி அப்படியே கிடச்சதுங்கிறத ஒன்று எடுத்துகிட்டு வந்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் சரி இன்னொரு தடவை நான் போய் பரங்கி பூ இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போனாங்க. சரி பார்த்துட்டு வாமான்னு சொல்லிட்டு நான் கோலத்தை நல்லா ரசிச்சுட்டு இருந்தேன். எங்கேருந்து ஆரம்பித்தாங்க, எங்கேருந்து முடித்தாங்க, எங்கே ரோடு மேப் முடிஞ்சிச்சுன்னே தெரியல. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு பார்க்கவே. வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி எங்கள் அம்மா போயிட்டு பூ ஏதாச்சும் ஒன்று கிடைக்காதா அப்படிங்கிற நம்பிக்கையோடு போனாங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒரு தடவை பார்த்துட்டு வந்தாங்க, கிடைக்கல. திரும்பியும் வந்து அம்மா எங்கேயாவது ஒன்று இருக்கும்மா, போய் பார்த்துட்டு வாம்மா அப்படின்னு சொன்னேன். நான் வேறு ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் சொன்னேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி செகண்ட் டைம் வந்து ஒரு பூ கிடச்சிருச்சு. அதனால் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, ஒரு தடவை கிடைக்கலனா இன்னும் ஒரு தடவை அந்த விஷயம் நடக்கலைன்னா செகண்ட் டைம் ஒரு தடவை நீங்கள் மனசை நம்பிக்கையை வச்சு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக அது நடக்கும்.
எப்படி கத்திட்டு இருக்கா பாருங்க.
எல்லா விஷயத்துலையுமே தான் சொல்கிறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன்.
எல்லாம் காமிக்கிறேன்னு காலையில் பாருங்க ஓடி வந்துச்சு.
நீங்கள் இப்போ நேராகவே பார்த்துட்டீங்க, ஒரு தடவை போய் தேடினாங்க, செகண்ட் டைம் போய் தேடினோடனே ஒரு பூ கண்டிப்பாக கிடச்சிருச்சு. ஸோ பாருங்கள், நீங்களே பார்த்துருப்பீங்க.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. சக்ஸஸ்.
என்னோடய சேனல் நீங்கள் பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, நிறைய வீடியோ நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன். ஓகேவா, கேமரா வேறு இதாகிடுச்சு. என்னோட நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு வீடியோவே நான் முருகனோட வேண்டுதலோடு தான் நான் ஸ்டார்ட் பண்ணினேன். ஏன்னா அன்றைக்கி வந்து கா அனுமன் ஜ காந்தி ஜெயந்தி சாரி அனுமன் ஜெயந்தி அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு முருகருக்கும் ஸ்பெஷல், ஏதோ ஒரு நாள் முருகருக்கும் அன்றைக்கி ஸ்பெஷல்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு வேண்டுதல் போட்டுட்டு ரெண்டு கடை வேண்டுதல் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் என்ன, கொல்லை பக்கம் தோட்ட பக்கம் போயிட்டு ஜஸ்ட்டு ஒரு ரோமிங்கு. எங்கள் ஊர் சைடெலாம் பாருங்கள், இவ்வளோ பனி பனிப்பொழிவு, நீர்த்துளிகள்லாம் அந்த நாற்று மேலே இருக்கிறது, கதிர் மேலே இருக்கிறது பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சரி, நானும் எனக்கு முடிஞ்ச கே வீடியோ எப்படி எடுக்க முடியுமோ அப்படிலாம் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எடிட்டிங் வேலை தான் நம்ம வேலைனாலும் வீடியோ எடுக்கிறது எப்படி எடுக்கணும்னு தெரியாமல் அப்படி இப்படின்னு திணறி திக்கி திணறி வீடியோவும் உங்களுக்கு அழகாக காமிக்கிற மாதிரி எப்படி எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நான் ட கரெக்டாக எடுத்துட்டேனுங்கிற நம்பிக்கையில் உங்கள்கிட்டயே கேட்குறேன். நீங்களும் கமெண்ட் சொல்லுங்கள், நான் வீடியோலாம் கரெக்டாக எடுக்கிறேன், நான் எப்படி எடுக்கிறேனுங்கிறத பார்த்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து இந்த வீடியோவில் நான் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மனசு கோணாமல் தான் நான் பேசியிருந்திருப்பேன். சப்போஸ் இதை பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. அப்புறம் என்ன, காஃபி குடித்தோம். காஃபியை போட்டுட்டு பால்காரங்க முன்னாடியே வந்தாங்க. பால் எடுத்து வச்சு நான் கேஸில் போட்டுட்டு நான் வந்துட்டேன். ஸோ அதையும் காஃபி போட்டு குடிச்சிட்டோம். ஸோ இனி நாள் நல்லா போ போகணுங்கிற நம்பிக்கையோட உங்களுக்கும் ஹாப்பி மண்டே. அப்புறம் என்ன, எங்கள் மம்மி தெருவெல்லாம் கூட்டிகிட்டு ரிமைனிங் உள்ள பிளேஸ்லாம் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கும் காஃபி கொடுத்தேன். அவங்களும் காஃபி குடிச்சிட்டாங்க. காஃபி குடிச்சிட்டு லாஸ்ட்டாக ஒரு தடவை ஒரு வீடியோவை நம்ம கோலத்தை எடுத்துடலான்னுட்டு எடுத்தேன். எப்படி இருக்குது கோலம் பாருங்கள். அதில் நாளைக்கு அடுத்த கோலத்தோடு பார்க்கலாம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you all.